மதுரை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் உரிமம் முடிந்தும் செயல்படும் கல்குவாரிகளை அதிகாரிகள் கண்டுகொள்ளாத நிலை உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
மதுரை மாவட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் செயல்படுகின்றன. இவற்றில் உரிமம் முடிந்தவையும் பல உள்ளன. இவ்வகையில் வாடிப்பட்டி பகுதியில் உரிமம் முடிந்தும் தொடர்ந்து செயல்பட்டு வரும் கல்குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் தயக்கம் காட்டுவதாக புகார் எழுந்துள்ளது. இங்குள்ள கச்சைக்கட்டி, ராமையன்பட்டி, பூச்சம்பட்டி பகுதிகளில் 10க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இருக்கின்றன. இப்பகுதி வகுத்துமலை வனப்பகுதியை ஒட்டி 20 ஆண்டுகளுக்கும் மேலாக குவாரிகள் பல செயல்பட்டு வருகின்றன. குவாரிகளுக்கு வாகனங்கள் சென்று வர தனி பாதைகள் இன்றி நீர்வரத்து ஓடைதான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்பகுதி தென்னை மரங்கள், பசுந்தீவனங்கள் உள்ளிட்ட விவசாயம் பாதித்துள்ளது. ராமையன்பட்டி பகுதியில் உரிமம் முடிந்த சில குவாரிகள் பல மாதங்களாக இரவு பகலாக கற்களை உடைத்து ஏற்றிச் செல்வதாகவும் இதனால் அரசுக்கு வருமான இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அப்பகுதிவாசிகள் குற்றஞ்சாட்டுகின்றனர்.
தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த கல்குவாரி உரிமை முடிஞ்சதே எங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே ஒரு விளம்பர பலகை எதுவுமே கிடையாது. இப்போ கூட பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, எவ்வளோ லாரி, ஜேசிபி இந்த மாதிரி இரவு நேரங்களில் தோன்றாங்க. நாங்களும் தொடர்ந்து வந்து நம்ம வட்டாட்சியர்ட்டையும் மாவட்ட ஆட்சியர்ட்டையும் தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெட்டிஷன் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் சமைச்சு வச்சா அந்த சாப்பாட்டில் பூரா வெறும் தூசியாக இருக்குது. தண்ணியை கொஞ்ச நேரம் திறந்து வச்சோமாக்க தண்ணியில் வந்து படலை மாதிரி மிதக்குது. அதைத்தான் நாங்கள் குடிக்கிறோம். அதை குடிச்சு கல் கிட்னியில் கல் இருக்குன்றாங்க. கண்ணில் ஆப்ரேஷன் பண்ண போயிருந்தா கண்ணில் வந்து தூசி அடையுது.
இப்போ கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். டாக்டருக்கு சொல்கிறாங்க, தூசினால தான் உங்களுக்கு கண்ணு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் எத்தனையோ பேட்டி இங்கே நிறையா கொடுத்துருக்கோம் சார். அதெல்லாம் கேட்குறாங்கல்ல. இது இனிமேலாவது எங்களுக்கு இந்த கல்குவாரி வேணாம்.
கொஞ்ச நேரத்துக்கு மேலே பேச முடியாது, இழப்பு வரும். அப்புறம் நுரையீரலில் வேற எனக்கு நுரையீரல் சுருங்கிருச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இதயம் வேற வேகமாக துடிக்குது. நீங்கள் காற்றை வந்து அதிகமாக நீங்கள் இந்த கெட்ட காற்றை வாங்குறதுனாலதான், இந்த தூசினாலதான் உங்களுக்கு இந்த இதய துடிப்பெல்லாம் நிறையா வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதுகுறித்து மாவட்ட வருவாய்த்துறை கேட்கும் பொழுது உரிமம் முடிந்தும் செயல்படும் கல்குவாரிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக தெரிவித்தனர். ஒளிப்பதிவாளர் குணாவுடன் செய்தியாளர் பிரசன்ன வெங்கடேஷ்.